ஹாய் மக்களே, welcome to my channel. எல்லாத்துக்கும் சாப்பிட்டீங்களா? சண்டே மார்னிங் என்ன சமையல் அப்படின்னா, எங்கள் வீட்டில் வடை, உளுந்த வடை போட்டாச்சு. போட்டு நல்லா தேங்காய் சட்னி வச்சு நல்லா சுட சுட வடை சாப்பிட்டாச்சு. டெய்லி தோசை இட்லி அப்படின்னு பார்க்கும்போது எல்லோரும் யோசிக்கிறாங்க, நம்ம என்ன தான் வெரைட்டியாக சமைச்சு கொடுத்தாலும் ஒரு வந்து உளுந்த வடை போய் கடையில் கேட்டால் 15 ரூபாயாம். ஏன் அதுக்கே நம்ம கொஞ்சோண்டு உளுந்தை போட்டு நம்மளே உளுந்த வடை செஞ்சு கொடுத்துர்லாம் அப்படின்னு சமைச்சாச்சு. மதியம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி வேணுமா. அப்புறம் பாஸ்மதி ரைஸ், சீரக சம்பா ரைஸ் எடுத்து அதை ஊற வச்சு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதில் பிரியாணி செஞ்சாச்சு. செஞ்சு சிக்கன் 65 வச்சு ரைத்தா வச்சு சாப்பிட்டாச்சு. ஒரு எக்கை வந்து அவிச்சாச்சு. ஆனால் என்ன செய்ய, சண்டே கூட ஃப்ரீ டைம் கிடைக்கிறதில்ல. இதில் என்ன சொல்லுவாங்க எல்லோரும், வீட்டில் சும்மா தானே இருக்க. யாருங்க சும்மா இருக்கா? வீட்டில் எவ்வளோ ஒர்க் இருக்குது. பேசுகிறவங்க மட்டும் இவ்வளோ அழகாக பேசிட்டு போய்கிட்டே இருக்காங்கன்னு எனக்கும் தெரியல. எவ்வளோ தான் மன கஷ்டமாக இருந்தாலும் நம்ம குழந்தைங்கள பார்க்கணும், நம்ம வீட்டுக்காரரை பார்க்கணும்னு நம்ம லைஃப் ஓடிட்டு தான் இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா அவங்கவுங்க இருந்து பார்த்தா மட்டும்தான் தெரியும். பேசுகிறவங்க என்ன வேணாலும் பேசிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. நான்லாம் யார்கிட்டையும் எதையுமே வாங்கிக்கிறவும் மாட்டேன். ஓகேவா? சுட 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 பிரியாணி அப்படியே கொதிக்க கொதிக்க தட்டில் பிரியாணி செஞ்சு அப்படியே ஒரு ரைத்தா சைடில் வந்து ரைத்தா வச்சு ஒரு ஆம்லேட் எக்கை நல்லா அவிச்சு அப்படியே சிக்கன் 65 போட்டு சும்மா செம்ம ருசியாக சாப்பிட்டாங்க. எவ்வளோ மன கஷ்டம் இருந்தாலும் பிரியாணி சாப்பிட்டா மன கஷ்டம் பறந்து போயிடும். உங்களுக்கு எப்படி, நீங்கள் பிரியாணி சாப்பிட்டா மன கஷ்டம் போயிடுமா? எப்படி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி சின்ன சின்ன சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you my family.